தமிழர்களை தமிழர் நீதி கட்சி சங்கம் மற்றும் தமிழ் வழி கல்வி இயக்கம் இணைந்து நடத்தும் வழிபா தியாகிகளுக்கு வீர வணக்க நிகழ்ச்சி மற்றும் மக்கள் தவணை ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தலைவர் செந்தமிழ் போராளி சுபா இளவரசன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போராட்டத்திற்கு வந்திருக்கும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு இந்த தியாகிகளுக்கு வீர வணக்க நிகழ்ச்சி என்பது அந்த நேரத்தில் நம்ம தமிழ் மொழி இனம் சாதி அடிப்படையில் சிதைக்கப்படுது எழுதினால் அவங்களுடைய உயிரை வந்து பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க அந்த தியாக வரலாறு எல்லாம் காலப்போக மறைச்சிட்டாங்க அதை இன்னைக்கு நம்ம மக்களிடையே தமிழர் ஒரு அடையாளத்தில் மக்களிடையே எடுத்து சொல்லுவதற்காக அந்த ஆர்ப்பாட்டம் வந்து முன்னிறுத்தி இன்னைக்கு நடைபெறப்பட்டு பண்ணியிருக்கிறது எதற்காக அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சாதிய அடிப்படையாலும் மொழியினாலும் தமிழருடைய இனம் பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே அழிச்சு போயிட்டு அதை வந்து தமிழர் நீதி கட்சி தலைமையில் மக்கள் ஒரே திரளாக அணி திரண்டு தமிழ் தேசிய உரிமையை வென்றெடுக்க புதிய பாதையை உருவாக்க தமிழர் நீதி கட்சியில் இணைந்து மக்கள் அனைவரும் தமிழர்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறேன் தமிழ் தலைமுறையை உருவாக்கும் தமிழக அரசுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் தமிழர் ஆரம்ப பள்ளிக்கூடத்திலிருந்து அடிப்படையிலிருந்து தமிழுக்கு முக்கியத்துவமே கிடையாது ஏன்னு எடுத்துக்கிட்டால் தமிழ்ல படிச்சாங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது வேலை வாய்ப்பு முக்கியத்துவம் கிடையாது எல்லாமே வட ஐபிஎஸ்ல இருந்து ஐஎஸ்ல ஐஏஎஸ்லேருந்து எல்லாமே வெளியூர் ஆளுகள் தான் இருக்காங்க தமிழை படித்த முக்கியமான அதிகாரி யாருமே யாருமே கிடையாது அதனால அந்த தமிழுக்கு முக்கியம் கொடுத்து படித்து உயர்ந்து வரவங்களுக்கும் அதுக்கான அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுக்க வேண்டும் என்று தான் இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம் தமிழ் தேசிய உரிமைகளை ஒருபோதும் அளிக்கக்கூடியவங்களை நாங்கள் வந்து எப்போதும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க கூட்டங்கள் கிடையாது தமிழர் நீதி கட்சி ஒருபோதும் அடைய வேடிக்கை பார்த்துக் இருக்காது அவர் தலைவர் சுபா இளவரசன் அவர்கள் இந்த தமிழருக்காக போராடி பல தியாகங்களை பண்ணியிருக்காப்ல அதெல்லாம் வரலாறு சொல்லும் நீங்க பார்த்துருப்பீங்க

எங்களுடைய தமிழர் நீதி கட்சி மக்களுக்கான உரிமைகளை படிக்கப்படும் போது எங்களுடைய கால்கள் தமிழரசன் தோழர் பிரபாகரன் வழியில் கண்டிப்பாக எல்லா தமிழ் மக்களின் உரிமைகள் எங்களுடைய கால்கள் பயணிக்கும் நாங்கள் போராளிகள் சிரைக்கப்பட்டாலும் நாங்கள் ஒருபோதும் அவர்கள் வழியில் பின்வாங்க மாட்டோம் நாங்கள் வந்து அல்ல தமிழர் நீதி கட்சியின் விருதுகள் எப்போதும் எங்களுடைய போராட்டம் மக்களுக்கான உரிமையை வென்றெடுக்கக்கூடிய போராட்டமாக அமையும் என்பது இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை மனமாற தெரிந்து கொள்கிறேன்